சொல்லுவான். நீங்க பலவீனமா இருக்கிறதே நீங்க மறந்துடுவீங்க. ஆமென். எந்த பலவீனத்தை குறித்து நீங்க இப்ப சிந்தனை பண்றீங்களோ இப்ப சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினால என் சரீரத்தில் இருக்கிற அந்த பலவீனம் இப்பொழுதே அவைகள் அகன்று போவதாக. அந்த பலவீனத்தை நான் மதிக்கல இயேசுவின் நாமத்தினாலே. அல்லேலூயா. கர்த்தர் உங்களை நித்தமும் நடத்தி, எப்பேற்பட்ட மகா வறட்சின்னு பைபிள்ல போட்டுக்குது. அது எந்த வறட்சியா இருந்தாலும் அந்த வறட்சியிலும் கூட உன் ஆத்துமாவை குறித்து தான் அவர் சொல்றாரு. உன் ஆத்துமாவை நான் திருப்தி ஆக்கி. ஆமென். ஏன்னா அது சோர்ந்து போயிடக்கூடாது. அது சோர்ந்து போயிட்டா நீ வீட்டுல படுத்துருவே. நீ படுத்துட்டுனா சத்ரு வாசல்ல உட்கார்ந்து சந்தோஷப்படுவான். உன்னுடைய ஆத்துமா சோர்ந்து போகாமல் நித்தமும் தேவன் நடத்தி உன்னை திருப்தி ஆக்குவார். அவர் சமூகத்திலே வந்து அவருடைய நாமத்தை நீ மகிமைப்படுத்துவே. உன் கையின் பிரயாசத்தை அவர் ஆசீர்வதிப்பார். உன்னுடைய ஆசீர்வாதத்தை, அதாவது உன்னுடைய கையின் ஆசீர்வாதத்தை என் தேவன் பல மடங்காய் அதை பெருக செய்வார். நீ விதைக்கிற எல்லா விதைகளிலும் நன்மை உண்டு. ஆமென். அந்த விதை முளைக்கும், அது அது பெரிய ஒரு செடியா மரமா வரும். அதனுடைய எல்லா பலனை நீங்க சாப்பிடுவீங்க. மறுபடியும் விதையை போடுவீங்க. ஆமென். விதை நல்லா சாப்பிட்றாதீங்க, அதை விதைச்சிக்கிட்டே இருங்க, அறுவடை சாப்பிட்டுக்கிட்டே இருங்க. நன்மையும் கிருபையும் உங்களை பின்தொடரும். உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவ. இனி அந்நியன் சாப்பிட மாட்டான். அந்நியனா யாருன்னு தெரிஞ்சுங்க, தேவையில்லாதவன், தீங்கானவன். மருத்துவமனை, ஆஸ்பத்திரி, அது லொட்டு லொசுக்கு இதெல்லாம் கிடையாது. உன் கையின் பிரயாசத்தை நீயே சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியம் நன்மை உண்டாகும் என்பதுதான் இந்த வேதத்தினுடைய வார்த்தை. இதற்கு விரோதமாய் இருந்த செயல்கள் எல்லாம் இன்றோடு இயேசுவின் நாமத்தினாலே உங்களை விட்டு விலகி போவதாக. அல்லேலூயா. எல்லாரும் எழுந்து நிற்கலாமா? இயேசுவே, எந்தன் இயேசு வல்லவர் என்றும் நடத்துவார். எந்தன் இயேசு நல்லவர் என்றும் நடத்துவார். ஆ பேரின்பம் அவரின் தஞ்சமே. ஆ பேரின்பம் அவரின் தஞ்சமே. அனுதினம் அன்பருடன் இணைந்து செல்லுவே. அனுதினம் அன்பருடன் இணைந்து செல்லுவே. எந்தன் இயேசு வல்லவர் என்றும் நடத்துவார். எந்தன் இயேசு வல்லவர் என்றும் நடத்துவார். நன்றி தகப்பனே.